ரசிகர்களே, நான் உங்களோட கோவிந்தராஜ் கோமாளி பேசுகிறேங்க. kavish therukoothu video உடனே உடனே வந்தடைய சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்தால பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.
தெய்வலோகம் தன்னை தேடி தன்னை தேடி பொண்ணு கேட்க போலாம் நம்ம பையனுக்கு. இந்த பரமசிவ பயணமானார், மந்திரி பயணமானார். தெய்வலோக மந்திரி தான் நடந்தான். அந்த வேகமானார் மந்திரி ஆதிசிவ பயணமானார். ஏன் நடந்தா நடந்தானே தெய்வலோகம் தேடி.
சுவாமி மன்ன.
இதுதான் தெய்வலோகம் பொண்ணுலோகம் அமராவதி என்று சொல்லக்கூடிய நாடு.
ஆமாங்க
மூன்று லோகத்துக்கு தலைவன் தேவே இந்திரன்.
ஆமாங்க.
அதனால நாம பெண் கேட்க வந்திருக்கிறோம்.
ஆ
செத்த நேரம் நம்ம அந்த படத்துல இருப்போம், வருவார்கள், பிறகு நாம பெண் கேட்போம்.
ஆ ஆகட்டுங்க.
ஏனென்றா அந்த அக்னி யாகம் செய்யும் போது அந்த தேவேந்திரன் அந்த அக்னி ஜுவாலை தாங்க முடியாத விட்டு ஓடிட்டான். அந்த தேவேந்திரன் இன்னைக்கு ஆட்டி படைக்கணும் அப்படின்னா சிவனும் பார்வதியும் பெண் கேட்க போறாங்க. அது போய் வேண்டான்னு அந்த தேவேந்திரன் சொல்லணும். புறப்பட்டு போறோம். தேவேந்திரா இந்திராணி
எம்பெருமாளே
மாயவா.
ஆகட்டும்.
இல்ல உள்ளார அந்த புறத்தில் இருந்தோம், அதனால இந்த மாதிரி.
முப்பத்தி ரெண்டு படிக்கட்டு சும்மா அமர்ந்து இருக்கிறீங்க.
ஆமா, ஏன் என்ன காரணம்?
அதனால உங்களுக்கு தேடி ஏவன் தெரியுமா? கைலங்கிரி ஆழ்வார்க்கூடிய அந்த கைலேசவாசன் ஈசனும் பார்வதியும் பரமேஸ்வரனும் வராங்க.
ஆ ஆ ஆ எதுக்கு?
சரி சரி.
பெண் கேட்க வராங்க.
யாருக்கு?
நெருப்புல போடுறது அக்கினியில் போடுறதுதான் அறிவியல் பண்ணு.
ஆ ஆ
அவன் குலம் என்ன, அவன் கோத்திரம் என்ன?
சாமி, இவன் தேவேந்திரனே இல்லைங்க. தேவேந்திரனா இருந்தா ஆணிமுத்து கோட்டு போட்டிருப்பாங்க. அவர் நிக்க.
ஏப்பா அது காய வச்சிருக்கேன்பா. ஏப்பா
தம்பி, நீ போயிட்டு தேவேந்திர வேச்சக்காரன் வர சொல்லு போ.
இல்லப்பா அது காய.
இது என்ன கோயில் தானே உடம்பு கூட மோசமா இருக்குது, நீ போ.
அதனால ஒரு பெண் கேட்க வந்தா
ஆ நாங்க உடனே கொடுத்துருவோமா?
உனக்கு நெருப்புல போடலாம்.
மாயவா அவன்தான்.
ஆ பெண் கொடுக்கக்கூடாது.
ஏ ஆ
உன் ஜாதி என்ன, குலம் என்ன, கோத்திரம் என்ன, அவன் நெருப்புல போடுறவன் அங்கே இழிவாக பேசணும்.
ஆ ஆ இழிவா பேசணும்.
பெண் கொடுக்கக்கூடாது.
சரி, இழிவா பேசுறான்.
ஆ ஆ
ஆனா யாரு சொன்னாங்கன்னு கேட்டா மாயவர் தான் சொன்னாருன்னு சொல்லிவிட்டா.
இப்படி சொல்லக்கூடாது. என் மேலே கோவிச்சு மைத்தவன் நீ பெண் கேட்டா பெண் கொடுக்கணும்னு சொல்லு.
ஆடா கொடுக்கலன்னு சொல்லிடுறது.
ஒரு மகளை கொடுத்துட்டீங்க, மறுபடியும் யாரு கொடுக்கறது?
ஆ அதானே.
அவன் யாரு அனாது அக்கனில் போன நெருப்புல போடணுங்கிறான், கொடுக்காதீங்க.
ஆ அவன் குலம் என்ன, அவன் கோத்திரம் என்ன, ஆ கொடுக்கக்கூடாது.
அவன் குளம் கோச்சன்னு தெரியாது, அப்புறம் பெண் கொடுக்காதீங்க. ஆகட்டும்.
ரைட் விடுங்க.
பாருங்கள் தேவேந்திரா,
ஆ வாங்க பரமேஸ்வரா, வாங்க வாங்க வாங்க.
வாங்க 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 வாங்க.
சமிதியாரா ஆல்ரெடி ஏற்கனவே
நம்மளுடைய நாட்டுக்கு வந்து ரொம்ப நாள் ஆகிறது. வா தங்கா. ஆஹா, நன்றாக இருக்கிறீர்களா?
நன்றாக இருக்கிறோம்.
சரி, நாங்க எதுக்காக வந்திருக்கிறோம் தெரியுமா?
எதுக்காக?
எதுக்காக
என்னுடைய மகனுக்கு பொண்ணு கேட்க வந்திருக்கிறோம்.
மகனுக்கு பொண்ணு கேட்க வந்திருக்கீங்களா?
ஆமா
ஏங்க ஆல்ரெடி தெய்வானத்தை உங்க பையன் முருகனுக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்தாச்சா?
ஆமா,
ஆ பின்னாருக்கு வந்து பொண்ணு கேக்குறீங்க.
இன்னொரு பையன் இருக்கிறாப்பா.
இன்னொரு பையனா?
ஆமா.
அது யாரு?
அட பைத்தியம், அது தெரியாதா?
அது யாரு?
ஏங்க
யார் இருக்கிறாங்க?
எனது மகனோ வீர அக்கினியில பிறந்த அதிவீர வன்னியன்.
சரி, அவனுக்கு பொண்ணு கேட்க வந்திருக்கீங்க. யார
உன்னுடைய மகள் மந்திரமாலா இருக்கிறாள்ல, அவட பெண் கேட்க வந்திருக்கிறோம்.
யாரு? ஆமா. யோ சம்மந்தி, என்ன விளையாடுறியா?
ஆ ஏப்பா?
ஏப்பா ஆல்ரெடியே தேவியானிங்கிற ஒரு பொண்ணை உன் சின்ன பையன் முருகனுக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்து அவனோ கடைசிட்டுல பொண்டாட்டியும் வேணாம் எனக்கு குடும்பமும் வேணான்னு சொல்லி ஆண்டியா போய் பள்ளி மலையில போய் உக்காந்துக்கிட்டான்.
சரி,
இன்னொரு பொண்ணையும் கட்டி கொடுத்துட்டு நாங்க என்ன பண்ணிட்டோம்? இந்த பொண்ணு இந்த பொண்ணையும் நட்டாந்தரத்துல விட்டுட்டு போவீங்களா? அதெல்லாம் பொண்ணு தர முடியாது.
அப்படி இல்லப்பா, அப்படி இல்லப்பா.
ஆ
இது வீரவனின் புஜபல பராக்கிரம் உள்ளவன்.
ஆ
அதனால இவன் தனியா பிறக்கலப்பா.
ஆ
அவனுக்கு நாடு நகரம் அவனோட குலம் கோத்திரம் அனைத்தையும் இருக்கிறது.
ஓ ஓ பேச நிறுத்த.
அவன் அனாதி பிள்ளை இல்லப்பா. ஆ ஆ
அவன் யாருன்னே தெரியல, ஏதோ அக்னியில பிறந்திருக்கிறானா. அவன் குலம் என்ன, கோத்திரம் என்ன, ஊரு பேரு தெரியாதான் அனாதை பையன். அவனுக்கு போய் பொண்ணு கேட்க வந்திருக்கா. பொண்ணும் கிடையாது ஒண்ணும் கிடையாது, ஒழுங்கா ஓடி போயிரு.
அனாதி இல்லப்பா, எங்களுடைய மகப்பா.
ஆ யோ அக்னியில பிறந்தவனுக்கெல்லாம் பொண்ணு தர முடியாதியா?
ஆ அக்கினியில நாங்க தான்ப்பா பிறக்க வச்சோம்.
யோ குலம் கோத்திரம் தெரியாதவனுக்கெல்லாம் பொண்ணு தர முடியாதியா?
அப்படியா?
ஆமா.
ஏப்பா அவன் சம்புகேச குலப்பா,
என்ன குலமா இருந்துட்டு அவனுக்கு பொண்ணு கிடையாது, கிடையாதுன்ட்டான்.
சிவகோத்திரம்ப்பா.
நீ என்ன சொன்னாலும் அவனுக்கு பொண்ணு, அவனுக்கு பொண்ணு கிடையாது.
கோத்திரம் தங்கா.
சமந்தி, உங்க பிள்ளைய கொடுங்க. மகளுக்கு மகளா, மருமகளுக்கு மருமகளா நான் வச்சு பாத்துக்கிறேங்க. என்னை நம்பி கொடுங்க. நல்லா பேசுறதுக்குள்ள கம்முன்னு வந்த வழி விட்டுட்டு ஏங்க
தேவி, அதாவது ஆம்பளைங்க ஆம்பளைங்க இவ்வளவு நேரம் பேசிக்கிட்டு இருந்தா.
போங்க.
ஆ நான் நான் அந்த புறத்துல இருக்கிற பொம்பளை பொம்பளை ஏதாவது பேசிக்கோங்க.
இவள் நான் பாத்துக்கிறேங்க.
ஆ
ஆ ஆ சரி, நீ பொண்ணு கேட்டு வா, நம்ம பையனுக்கு பொண்ணு வேணும்.
பாத்துக்கிறேங்க, நான் பாத்துக்கிறேங்க. வாங்கிட்டு தான் வரோம் நம்ம இன்னைக்கு. இங்க பாருங்க, அப்படியே வாய் அப்படியே ஏழா கிழிச்சு நாலா தேய்ச்சி போடுவாம்மா.
சம்மந்தி அப்படி சொல்லாதீங்க சம்மந்தி.
இங்க பாரு, வந்த வழியை விட்டுட்டு வராத வழியா போயிரு. ஏண்டி, ஏதோ உலகத்துக்கெல்லாம் தாயாக விளங்கி வரக்கூடிய உமா பார்வதின்னு சொல்லி மரியாதை வச்சு பேசினா நீங்களா ஒரு யாகத்தை செய்வீங்க,
புடி.
ஆ
அதுல யாரோ ஒருத்த பொறப்பான், ஆல்ரெடி எங்க பிள்ளை ஓத்து பெத்து வச்சிருப்பா, ஆல்ரெடி உங்களுக்கு கொடுப்பாங்க.
ஆ சம்மந்தி இப்படிலாம் பேசாதீங்க. என்னை நம்பி கொடுங்க.
ஆ
நான் மருமகளுக்கு மருமகள் நான் வச்சு பாத்துக்கிறேங்க. என்னையும் நம்புங்க.
இங்க பாரு, என்ன வேணும்?
பொண்ணு கொடுங்க.
அட பொண்ணு இல்ல, போடி போடிங்கிற என்னடி நீ? போடி. எவ்வளவு நேரம் சொல்றது?
ஐயோ,
என்ன போடி கிளம்பு. பொண்ணு இல்லைங்கிற போடி சார்.
என்னடி அடிக்கிற? என்னடி அடிக்கிற?
நானும் ஏதோ போனா போது போனா போதுன்னு சொன்னா வாயு புண்டையும் சரியா முட்டை அடிக்கிற. ஏண்டி என்னடி மாடி போட்டு நிக்கிட்டா அப்படி அந்த மாதிரி கேட்டுரு.
என்னடி உனக்கு கூட தெரியுமா? என்னடி
என்னடி பேச?
என்னடி இவ்வளவு பேசுற? மழை கட்ட சக்காலத்தி தேவடியா நாடு பாரு. என்னடி வீட்டோட பேசுற?
யாரு நானு?
என்னடி
ஏனாட்டுக்கு வந்து என்னையா தேவடியாங்கிறியா? ஆல்ரெடி தேவடியாங்கிற. என்னடி போடிங்கிற? அடி போடி புண்டங்க போடி, பொண்ணுல புண்டையில எங்கடி வந்து எடுத்துட்டு இருக்கிற?
என்னடி என்னடி சொல்ற?
எங்கடி வந்து?
என்னடி நிறுத்துங்க.
ஏய் நிறுத்து, எங்க அந்த சிலிண்டர் கூதி எங்க? ஆறு ஆறு பொண்ணு கேட்க வந்தீங்க எங்க?
என்னடி?
எதுக்கு கம்முடு சொல்ல வரேன்? எதுக்கு எதுக்கு எதுக்குடி பேசுறீங்க?
ஐயோ, ஏய் என்னடி வாயு புட்டு ஒட்ட அடிக்கிற?
பொண்ணு இல்லைங்கிற போ.
உனக்கு மட்டும் தான் பேச தெரியுமா? அவன் டக்கு டிக்கு மாறியா இந்த டவுனுக்கே கேப் மாறீங்களாமா?
ஆமா, என் நல்லா இருக்குதுன்னு ஆயனாங்களா? நல்லா கேளுங்க ஐயா. என்னப்பா இல்ல என்னன்னு கேக்குறேன்?
வரணுமா போயா ஆசையா
நல்லா இருக்குதுன்னு ஆயனாங்களா?
ஆ
என் சீலையில இருக்கிற சாய மாதிரி நீ பேசுற பொண்ணு என்ன?
அப்படியா?
ஆமா ஆமா, கோழி கொக்கணிச்சா குண்டை பக்குனிச்சா.
சுந்தரி சொர்க்காருக்க போனாடா, சுந்தரி சொர்க்காருக்க போனாடா, பத்துல பரப்பி இருந்துச்சான்.
ஆமாங்க ஐயா, வெத்தார கல்லி வரவுக்கு போனாலா?
ஆ
நல்லா கேளுங்க ஐயா, வெத்தார கல்லி வரவுக்கு போனாலா இந்த பசப்ப கல்லி தேவடியாளுக்கு கத்தால முழு கொத்தோடு இருந்துச்சாமா.
ஆ ஓ அப்படியா? உனக்கு மட்டும் தான் போட தெரியுமா?
எப்படி என்னான்றி போடுவ?
எங்களுக்கு போட தெரியாதா? இவன் சேலத்துக்கு செவ்வாய் படிக்க சிறநடக்காரி, இவன் சேலத்துக்கு செவ்வாய் படிக்க சிறநடக்காரி, இவன் மாறில்லாத பிள்ளை பார்த்தாலும் மானங்கட்டக்காரி.
ஆறுக்கடி மாறு இல்லைண்ணே. ஏண்டி அலுப்ப தேவடியா?
அட்டாடி என்னடி?
ஆறுக்கடி மாறு இல்லைங்கிற, ஆறுக்கு இல்லைங்கிற, அப்படி விளக்க மாதிரி வெறிய எடுத்து போயிருண்டி.
ஏய் ஏய் பாக்கலாமா?
வாடா கோயிந்து புண்டையில இங்க வாடா.
மூடாயா மூடா ஆயா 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 மூடாயா.
அவனை இறக்கி விடுங்க. வர சொல்றவனை வாடா இங்க கீழே. ஆளுடா மாறலைங்கிற, ஆளுடா மாறலைங்கிற,
அவ தாய சொன்னான் நான் ஓடி சூத்துல அதெல்லாம்.
போ சொல்றவனை. என்னத்துக்கு வந்தா? ஆளுடா போ மாறலன்னா, ஆளுடா மாறலன்னா அவன்
அது பிடிச்சா நின்று.
எங்கடா போய்க்கிற?
ஏ என்ன
முடியுமா முடியாத கேட்டு சொல்லடி. பொண்ணு கொடுக்குறாங்க இல்லையா? பொண்ணு கொடுக்குறாங்களா இல்லையா?
ஏன் பொண்ணு கொடுக்குறியா இல்லையா?
ஒருபோதும் முடியாது.
ஏன்?
ஏண்டா இங்க பாரு, இவங்களா ஒரு யாகத்தை செய்வாங்களாமா, ஒரு பாலனை பிறக்க வைப்பாங்களாமா.
ஆ ஆ ஆ
இங்க ஆறு சம்பாரிச்சு ஓத்து பேத்து வச்சிருப்ப பிள்ளை.
அத்தானே ஒரு ஒரு பொண்ணு கொடுத்ததே விட தெரியல, இன்னொரு பொண்ணு வேற கேட்குறாங்க.
ஏண்டா விட தெரியல, ஆறு பெத்து வச்சிருக்கிறாங்க. இங்க என்ன இருக்குது?
அவ குளம் இருக்குதா கோத்தி இருக்குதா?
நெருப்புல போறது புண்டை நக்கி பையனுக்கு என்னடா இருக்குது அவனுக்கு? என்ன இருக்குது அவனுக்கு?
நெருப்புல போறது நெருப்புல போறது அதெல்லாம் நட்டுவாங்களா? என்ன இருக்குது?
என்ன பார்த்து மாறலைங்கிறாளே.
தாட்டி விட்டு போகட்டும், அடிச்சுட்டு போகட்டும்.
அருப்பருப்பா அருப்பருப்பா அப்பைய போட்டாட்டி, அருப்பருப்பா அருப்பருப்பா அப்பையும் போட்டாட்டி, இவ சூத்தர ஓட்டி பொங்க வைப்பால சுப்பையும் பொண்டாட்டி.
அப்படியா? ஏய் எனவே கை தட்டி அடிச்சிட்டேன். நீ சும்மா விடுவனாடி? நீ சும்மா விடுவடா?
ஆடியா ஆயா ஒன்பது புடி வாங்கலாமா?
ஐயா நான் வைக்கிறேன் ஐயா.
அப்படியா?
என்ன போட உள்ள போட உள்ள. ஏன் இங்க பாருடி, பொண்ணு இல்லைங்கிற எடுத்துட்டு போடி போடி.
என்னடி பொண்ணு இல்லையா? எனவே கை தட்டி அடிச்சிட்டாங்க. இல்லடி அடிச்சிட்டல என் பையன்கிட்ட ஒண்ணுக்கு ரெண்டா சொல்லி
வந்து நக்கி கூட பார்க்க முடியாது. போக சொல்ல அவனை.
மட்டா.
சக்காலத்துக்கு தந்த சூப்பர்றா.
ஏ இங்க பாரு, அவன் பையன்கிட்ட போய் அவன் சொல்றாளாமா, அவங்க பையன் வந்தாலும் ஏழு நக்கு நக்கி சின்ன
ஏமா ஏமா மூடுமா.
எங்கடா கை வைக்கிற?
கையை வச்சா
அப்படியே மேல எடுத்துன்னு வச்சுக்க.
இல்ல சன்னி இழுத்தா எல்லாத்துக்கும் இப்படி இழுக்கு, இவன் என்ன இப்படி அடிச்சு?
ராதிகா தெருக்கூத்து எந்த நாய் பார்க்க அப்படிம்பாங்க. பாத்தியா உனக்கு ஒரு நாய் வந்திருக்குது. போ போடி, பொண்ணு பிள்ளை பொண்ணு பிள்ளை போடி.
போ சொல்றவள
அப்படியா?
ஆ இதை கூட்டிட்டு போடி.
போய்க்கிற போடி. பொம்பளை பார், புண்டை பார். அப்பா
தேங்காய் மூணு பேருங்க கிடக்கு.
என்னன்னு சொன்ன? பாக்குறியாடி? இல்ல பாக்குறேன்னு கேக்குறேன்.
என்னத என்னடி பாக்குறியா? என்ன பாக்குறியா? தூக்கி காமிக்கிற நாடு
பாத்துட்டு அப்படியே எடுத்து வச்சுட வச்சுக்கோ.
சுவாமி பட்டா பாருங்க, எனவே கை தட்டி அடிச்சு புட்டா.
கண்ணு தேவி, ஆஹா, அவளை சும்மா விட போறதில்ல.
சும்மா விடலாமாங்க? நம்ம மயங்கடு.
நம்மளோட மகனிடத்துல போய் சொல்லுவோம்.
ஆமாங்க, வாங்க போய் சொல்லலாம்.
ஆ, வா போலாம்.